வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பார்வதி வந்து கதறி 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 அழுதாங்களப்பா, எதுக்காக அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? நேத்து வந்து இருமுகம் காட்டுவது யார் அப்படின்றதுல ஒரு மூணு பேர் தான் அவங்கள சொன்னாங்க. ஒண்ணு வந்து Kemy, இன்னொன்னு Tushaar, வேற யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து அப்படியே இப்படி நெஞ்சிலே குத்திட்டான் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருந்தாங்க பார்வதி அவர்கள். என்னை வந்து ஒரு எலியா பயன்படுத்துறாங்க சார், என்னை வந்து சோதனைக்குள்ளாக்குறாங்க, முதல்ல நல்லா பண்ற நல்லா நடத்துறாங்க, திருப்பி திட்டுறாங்க, திருப்பி வந்து அப்படியே ஒரு நல்ல மாதிரி என்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லி Tushaar ஓட குற்றச்சாட்டு. பட் உண்மையிலே இருமுகம் காட்டுவது பார்வதி தான். ஏன்னா எல்லாருக்குமே அப்படிதான் காட்டுறாங்க, பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க, முன்னாடி ஒண்ணு பேசுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பார்வதியோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுனா கண்டென்ட் குயின் அவங்க தாங்க, நீங்க என்னங்க அவங்களே குறை சொல்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு வேற யாரும் எங்க வாய் திறக்கிறா, ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான், அவங்க மட்டும் தானே பேசுறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்க பேசுங்க, ஆனா பின்னாடி என்ன பேசுறீங்க முன்னாடி என்ன பேசுறீங்க அப்படின்னு அசீமோடெல்லாம் வந்து கம்பேர் பண்றீங்க. ஆனா அசீம்லாம் எங்கேயா பின்னாடி பேசி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தான் நான் கேட்டிருந்தேன். ஓகே, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே கைஸ், அது நேற்று வந்து கதறி கதறி அழுதாங்க. அது அழு சாப்பிட்டுட்டே அழுதாங்க. இங்கே நான் உட்கார மாட்டேன் அப்படின்ட்டு டைனிங் டேபிள்ல இருந்து வெளியில வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம விக்கல்ஸ் Vikram விக்கல்ஸ் Vikram பார்வதியை திட்டினது. ஆமா, அவரும் சொன்னார், மூணு பேர் தான், இந்த மூணு பேர் தான். அதாவது நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா சென்சிபிளா பதில் சொன்னது அப்படிங்கிறது Kemy, அது தைரியமா பதில் சொன்னதுன்னு கூட சொல்லலாம். Kemy, Tushaar, விக்கல்ஸ் Vikram தான். இந்த விக்கல் Vikram லாம் என்ன போய் சொல்றான்டா அப்படின்னு சொல்லி அவர் வந்து திட்டிட்டு இருந்தாங்க பார்வதி. அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த Tushaar என்னடா என்ன போய் எலி மாதிரி சோதனை பண்றாங்கன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி பயங்கரமா புலம்பிட்டு இருந்தாங்க. பட் பார்வதி உண்மையிலேயே உள்ள எப்படி இருக்காங்க அப்படின்னா, திவாகரே குறை சொல்றாங்க, இனிமேலும் அந்த ஆட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. விக்கல்ஸ் Vikram என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஒரு ஃபேஷன் ஷோ நடந்தது இல்லையா, அதுல நீங்களும் திவாகரும் பண்ணுங்கன்னு டிஸ்கஷன்ல போயிருக்கு போல. திவாகரோட ஜோடியா யார் என்ன பார்த்து எப்படி நீ சொல்லுவ ஆ அவனு கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாங்க. அதெல்லாம் நம்ம எடிட்ல போயிடுச்சு. ஆனா அவர் அங்க சொல்லும் போதுதான் தெரியும் திவாகர் கூட அவங்க ஜோடி சேர ஒத்துக்கல, கம்ருதீனோட வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரெசன்டபிளா இருக்கணும் அப்படிங்கறதான் அவங்களோட இது இல்லையா. அதாவது பார்வதி வந்து கண்டென்ட் வைஸ் என்ன வேணா பேசுவாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க ஏ ஜோக்ல இருந்து எல்லா ஜோக்கும் சொல்லுவாங்க. கம்ருதீனோட அவங்க இப்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் கம்ருதீனோட இன்னசென்ஸ். அவர் நிறைய சண்டை போடுறாரு, ஒரு நல்ல ஃபைட்டர், நல்ல கேம் ஆடுவாரு. ஆனா Kamrudin செய்யற விஷயங்கள்ல இப்ப மூக்க நுழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க பார்வதி அவர்கள். திவாகர் வந்து வெள்ளந்திங்க, அந்த ஆளு அந்த ஆளு எல்லாத்தையும் நம்புறாரு, பார்வதியும் நம்புறாரு. இப்போ வரைக்கும் அவர் பார்வதி கூட தான் இருக்காரு. ஆனால் அது ஒரு தவறான ஒரு புரிதல். அவரே சொல்றாரு, அதெல்லாம் சொல்லுங்க, அதாவது நீங்க பிரசன்டபிளா இருக்கணும்னு நினைச்சீங்க, யார் யார் கூட ஜோடியா இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஜோடி கிடைச்சிச்சு, அதனால அப்படி சொல்றாரு அவரு. சோ இப்படி வந்து சில விஷயங்களை அவங்க பண்றாங்க. பார்வதி அம்மாவை பொறுத்த வரைக்கும் கனியை வந்து பயங்கரமா கரிச்சு கொட்டிட்டு இருந்தாங்க. ஆனா கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் Sabari யும் வரக்கூடாது, கம்ருதீனும் வரக்கூடாது.
ஆஹ் Kani வந்தா பரவாயில்ல, ஏன்னா அவங்களாம் வந்தா இவங்களை போட்டு தாக்கிடுவாங்கன்ட்டு ரெண்டு பேரும் தூக்கிட்டு கனிக்கு சப்போர்ட் பண்ணாங்க பார்வதி, எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூலையும் பாத்தீங்கன்னா அவங்க வேற மாதிரி பண்றாங்க. இப்போ ஒன்னும் கலையரசனோட உட்கார்ந்து பேசும்போது, ஏய் இருந்தாலும் பயங்கரமா நடிக்கிறான்பா, இனிமேலாம் இவன்கிட்டலாம் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவரை சொல்றாங்க, திவாகரை சொல்றாங்க. அதே மாதிரி கமருதீனை பத்தி கழுவி கழுவி ஊத்துனாங்க இவர்கிட்ட, திவாகர் கிட்ட. அவனா மனுஷனே கிடையாது, என்ன இப்படி எல்லாம் வார்த்தை பேசுறான், அந்த இவரை போடா உருண்டை மென்டல் கிண்டல் சொன்னார் இல்லையா? அப்பெல்லாம் பேசும்போது Kamrudin வந்து கழுவி கழுவி ஊத்துனாங்க. அவர் வந்து மன்னிப்பு கேட்க வந்தாரு. யாரு? இவர்கிட்ட, திவாகர் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. போன வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். உனக்கெல்லாம் மன்னிப்புலாம் கொடுக்க முடியாது, நீ என்ன நடிக்கிறியா, என்ன நல்ல நல்ல வேஷம் போடுறியா, மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு பார்க்க வந்து சாரி கேட்க வந்தியா அப்படின்னு சொன்ன பார்வதி தான் இப்ப கமருதீனோட க்ளோஸா இருக்காங்க. புரிஞ்சுங்க, எப்ப என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு அவங்க பண்றாங்க. அதாவது எல்லாரையுமே சோதனை எலிகளாக பயன்படுத்தணும், இவங்களாம் நான் மறுபடியும் துச்சமா மதிக்கணும் அப்படிங்கிறத பார்வதியோட மாஸ்டர் பிளானே அதுதான். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு மாதிரி எடை போடுறாங்க. இப்ப நீங்க பெண்கள்ல கூட இருக்கட்டும், சுபிக்ஷாவை அவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணவங்க தானே இன்னைக்கு சுபிக்ஷாவை வந்து கொண்டாடுறாங்க. எங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனதும் அப்படியே அந்த மாதிரிதான். இப்ப வியன்னா வியன்னா கிட்டலாம் அந்த அளவு வச்சுக்க மாட்டாங்க. சுபிக்ஷானா உங்களுக்கு மீனவ பொண்ணு தானே, நீ வா உன்னை என்ன வேணா பண்றான் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க இல்லையா? அது மாதிரி இடம் பொருள் ஏவல் பார்வதிக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே நேரத்துல வச்சு செய்யறாங்க எல்லாரையும். உதாரணத்துக்கு Tushaar, Tushaar ஐ வந்து ஏய் நீ ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி நடந்துக்கிற, கேப்டன் ஆக நடந்துக்கிற நீ, அதே அவனும் கேப்டன் ஆனவனே டேய் நீ தாண்டா எல்லாம் இனிமே சூப்பரா பண்றடா அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த மாதிரி மாற்றி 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 சில விஷயங்களை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் Tushaar ஐ கண்டபடி திட்டுவாங்க, திருப்பி வந்து பாராட்டுவாங்க. என்கிட்ட இந்த வாரம் பூரா பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க சார், ஆனா அவங்க மாத்தி மாத்தி பண்றதை பார்த்தா அவங்க என்ன சோதனை எலியா பயன்படுத்துறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு சார் அப்படிங்கிறாங்க. இப்ப விக்கல் சீக்கிரமா என்ன சொல்றாருன்னா, திவாகரோட ஜோடி போட மாட்டேன்னு நீங்க சொல்றீங்க, நாங்க வந்து ஒரு செலெக்ஷன் பண்றோம், அதுல நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க வந்து எல்லாத்தையும் தனக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாக்குறீங்களா? அப்ப திவாகர் வந்து அவமதிக்கிறீங்களா? ஜோடி யாரா இருந்தா என்னங்க என்னங்க வந்துட போகுது இது அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சாரு. ஸோ இதுல எல்லாமே வந்து ஒரு அந்த காம்பினேஷன். ஏன் Sabari வந்து கனியோட பண்ணாங்க, Kani வந்து அவங்களோட வயசு மூத்தவங்க. ஆனா Sabari வந்து அதாவது அந்த மாதிரி ஜோடியை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. Sabari இல்லைங்க எனக்கு ஒரு நல்ல ஜோடியா கொடுங்க அப்படின்னு Sabari கேட்டாருன்னா எப்படி இருக்கும் இல்லையா? ஸோ பார்வதி வந்து தன்னை ப்ரெசன்டபிளா இருக்கணும் அப்படிங்கிறத விட நான் நினைக்கிறவங்க தான் என் கூட வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. கலையரசனோட அவங்க ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. கலையரசன் வந்து இருக்கிற வீட்டுல இருக்க எல்லா செய்தியும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறது இப்ப இவர் பார்வதிக்கு வந்து கலையரசன் தான். கலையரசனோட இம்பல்ஸ் நான் எங்கேயுமே பார்க்கல அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்னார் இல்லையா? எதுவுமே பண்ணல. ஆனா பார்வதியில உட்காந்து Sabari இப்படி பண்றான், Kani இப்படி பண்றாங்க அப்படின்னு அந்த செய்தியெல்லாம் சொல்லும்போது அதை அப்படியே அங்க ரியாக்ட் பண்றாங்க அவங்க. ஸோ இவங்க பண்றது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்றது இந்த மூணு பேர் தான், திவாகர், Kamrudin, கலையரசன். இப்ப க-, Kamrudin ஐ வந்து மண்டே கழுவுறாங்க நேத்து, அந்த கனியை சபரியை குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் தான் இடைவெளி விட்டுட்டு போனார் இல்லையா இவரு விஜய் சேதுபதி. அப்ப ஏத்துறாங்க, அந்த கனியும் சபரியும் சேர்ந்துதான் இந்த மாஸ் டாஸ்க்ல வந்து இதெல்லாம் பண்ணாங்க.
அப்படின்னு Kamrudin ரிஜிஸ்டர் பண்றாங்க. அவன் அங்கதானே இருந்தான், அவன் பார்க்கலையா அதை? ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் அங்க ரிஜிஸ்டர் பண்றாரு. ஸோ இப்படியெல்லாம் எல்லாரும் ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு தான் இவங்க பின்னாடி இருந்து வேடிக்கை பாக்குறாங்க. இது அப்படியே ஸ்கிரீன்ல நமக்கு தெரியுதுங்க, கேமரால தெரியுது, அவ்வளவு அழகா பேசி மாத்துறாங்க. பட் Kani Sabari அப்படி பண்ணாங்கன்னா எல்லாருமே குரூப்பா தான் பண்ணாங்க. அந்த இடத்துல சில சில இடங்கள தவறுகள் இருக்கலாம், Kani மேலேயோ Sabari மேலேயோ தவறுகள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ஏத்தி விடுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப பார்வதி பண்ணி பார்வதி ஏத்தி விடுற, என்னடா இப்படி எல்லாம் துரோகம் பண்றீங்க அப்படிம்பாங்க. பார்வதி வந்து தனக்குன்னா தனக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி தான் எப்பவுமே. ஸோ அவங்க தான் இப்ப என்ன பண்றாங்க, போய் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இனிமேல இவனு கூட எல்லாம் பேசக்கூடாது, நான் வச்சுக்க மாட்டேன்னு சாப்பிட்டு இருந்தாங்க பாருங்க. விக்கல் சீக்கிரம் இங்கே தான் வந்தாரு, உடனே எழுந்து கிளம்பிட்டாங்க. நான் இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு போய் தனியா உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. கதறி அழுகுறாங்க. ஒண்ணுமே நடக்கலைங்க. மூணு பேர் தான் அவங்களுக்கு எதிராக பேசுறது. ஒண்ணு Tushaar, இன்னொன்னு விக்கல்ஸ் Vikram, இன்னொன்னு Kemy. இவங்க மூணு பேர் மேல இப்ப இந்த வாரம் பாருங்க வச்சு செய்ய போறாங்க. அதாவது அந்த அம்மா மனசுல வச்சுட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப திவாகர் வந்து நல்லா கண்டென்ட் பண்றாரு. பட் பார்வதியோட இருந்தாருன்னா அவரோட இது குறைஞ்சிருமோங்கிற இது எஃப்ஜே சொல்றது வந்து கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா அவரோட பவர் குறையுது. நீங்க உங்களை அசிங்கப்படுத்துறாங்க. யாரு? பார்வதி. ஜோடி சேர மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டேங்கிறாரு. நேத்து கூட சொன்னாரு, நேத்து முந்தா நாள் நினைக்கிறேன், ஆஹ் பார்வதியோட ஜோடி சேர போறேன் அப்படின்னாரு. ஏய் என்னையா நீ ஆஹ் அக்காவா அக்கா அக்கான்ட்டு இப்படி வந்து அக்கான்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? சிஸ்டர் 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 சொல்லிட்டு இப்படி வந்து பண்றியாப்பா நீ, ஜோடி சேர போறங்கிற, ஒரு நாளைக்கு ஒண்ணு பேசுவியா நீ அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்சரா கிட்டே அப்படிதான் நடந்துக்கிறாரு. இவ அப்சரா போய் மோந்து பாக்குறாரு. யாரு? திவாகர். அது எங்க பிரச்சனையாக போதோ எனக்கு ஒரு நாளைக்கு பயமா இருக்கு. இதுவே வேற ஒரு பையன் போய் அப்சராவையோ இல்ல அரோராவையோ மோந்து பார்த்தானா எப்படி இருக்கும்? எஃப்ஜே பண்றான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா பிரச்சனை வரும். என்னடா அப்படிலாம் பண்றான், கேவலமா பண்றான் அப்படின்னு நம்ம திட்டுவோம். ஆனா திவாகர் பண்ணா யாரும் நம்ம திட்ட மாட்டேங்கிறோம். ஏன்னா அவர் ஜோவியலான கேரக்டர் அப்படின்றாரு. அவர் காமெடியில நான் வந்து ஹீரோ அப்படிங்கிறாரு. நம்ம நம்ப மாட்டேங்கிறோம். அதான் நம்ம பிரச்சனையே. ஒருத்தர் காமெடியன், ஆனா நான் தான் ஹீரோ அப்படிங்கிறாரு. ஸோ அவர் காமெடியா பண்ணிட்டு இருக்கிறது தான் நம்ம வந்து அவர் என்ன பண்றோம், அது ஹீரோயிசமா கொண்டு வரணும்னு பாக்குறாரு. அது அடுத்த காலை பிடிச்சி இழுக்கிறாரு, பார்வதி காலை பிடிச்சி இழுத்தாரு. ஏன்னா இது வந்து எல்லாமே திவாகரோட இதெல்லாம் அவர் ரீசர்ச் பண்ணிட்டே இருக்கணும், நம்ம ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மக்கள் என்கரேஜ் பண்ணாதான் நமக்கு ஓட்டு வருங்கிறது. அவர் பண்றதெல்லாம் கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதுக்கு பார்வதி வந்து ஹெல்ப் பண்ற வரைக்கும் அவங்க கூட இருப்பாரு. ஏதாவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது தூக்கிறாரு. ஸோ பார்வதிக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் வந்து திவாகராலே நடக்கலாம். அதே போல திவாகருக்கு துரோகம் வந்து பார்வதியால் கூட நடக்கலாம். ஏன்னா கூட இருக்கிறவங்க தான் நிறைய குழி பறிப்பாங்க. நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது அதான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள உடஞ்சுது அப்படின்னா கேம் வேற லெவல்ல போகும். ஸோ அதை உடச்சி விடுறதுக்கு பிக் பாஸ் ரெடியா இருப்பாங்க. ஏன்னா அப்படி உடச்சி விட்டாதான் கேம் வரும் அப்படின்னா கண்டிப்பா அதையும் உடச்சி விடுவாங்க. போன வருஷம் நம்ம பார்க்காததான், ஏழு வருஷம் எட்டு வருஷமா பார்த்துட்டு தானே இருக்கோம். Okay guys, thank you all, thank you all. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்க.